விதி யாருக்கும் பிடித்தமானதல்ல. அறிமுகம். குப்தா ஒரு பணக்கார வணிகர் தனது மூன்று நண்பர்களான தனபால், பிரபு மற்றும் சம்பத் ஆகியோருடன் ஒரு புனித யாத்திரை செல்ல திட்டமிட்டார். அவர்களின் பணிவான சேவகன் ராம் எப்போதும் அவர்களை பின்தொடர்ந்தான். அவர்களின் ஒவ்வொரு தேவையையும் கவனித்துக் கொண்டான். யாத்திரை தொடங்கியது. வணிகர்கள் ஆடம்பரமான உடைகளிலும் ராம் எளிமையான ஆடையிலும் பயணம் செய்தனர். அவர்கள் மலைகளையும் ஆறுகளையும் கடந்து கோயில்களை நோக்கிச் சென்றனர். வணிகர்கள் தங்கள் செல்வத்தைப் பற்றியும் தங்கள் வணிக வெற்றிகளைப் பற்றியும் பேசிக் கொண்டனர். ஒருநாள் வானம் இருண்டது. பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. மின்னல் வெட்டி இடி இடித்தது. வணிகர்கள் பயந்து தங்களுக்கு அடைக்கலம் தேடினர். அவர்கள் ஒரு பழைய பாழடைந்த கோயிலைக் கண்டனர். அவர்கள் கோயிலுக்குள் நுழைந்தனர். கோயில் பாழடைந்திருந்தாலும் அதன் சுவர்கள் இன்னும் உறுதியாக இருந்தன. ராம் மற்றவர்களைப் போலவே கோயிலுக்குள் நுழைந்து மழையிலிருந்து தஞ்சம் புகுந்தான். ஆனால் வணிகர்கள் ராமை பார்த்ததும் கோபமடைந்தனர். நீ ஒரு ஹரிஜன், இந்த புனிதமான இடத்தில் உனக்கு இடமில்லை என்று குப்தா கத்தினார். தனபால், உன்னால்தான் இந்த புயல் வந்தது, நீ ஒரு பாவி என்று குற்றம் சாட்டினான். பிரபுவும் சம்பத்தும் தலையாட்டினர். ஆம், நீ வெளியே போ, உன்னால்தான் எங்களுக்கு ஆபத்து என்று பிரபு கூறினான். ராம் அமைதியாக வருத்தத்துடன் அவர்களை பார்த்தான். அவன் வெளியேற மறுத்தான். வணிகர்கள் ராமை வலுக்கட்டாயமாக வெளியே தள்ளினர். நீ இந்த புயலில் அழிந்து போ என்று குப்தா சபித்தான். ராம் மழையில் நனைந்து கோயிலுக்கு வெளியே நின்றான். அவனது இதயம் கனத்தது. திடீரென்று ஒரு பலத்த இடி சத்தம் கேட்டது. கோயில் சுவர்கள் நடுங்கின. மேற்கூரை இடிந்து விழத் தொடங்கியது. வணிகர்கள் பயத்தில் அலறினர். அடுத்த சில நொடிகளில் முழு கோயிலும் இடிந்து விழுந்தது. வணிகர்கள் அனைவரும் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டனர். ராம் கோயிலுக்கு வெளியே இருந்ததால் உயிர் தப்பினான். அவன் பயத்துடன் அந்த காட்சியை பார்த்தான். ராம் உயிர் பிழைத்தவன் அந்த காட்சியை பார்த்து விதி யாருக்கும் பிடித்தமானது அல்ல என்பதை உணர்ந்தான். விதி அனைவருக்கும் சமமானது. எனவே நாம் எப்போதும் கருணையுடனும் நியாயத்துடனும் இருக்க வேண்டும்.